தீயணைப்பு மற்றும் மீட்பு துறைக்கு புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக இருபத்தி மூணு புள்ளி மூணு சைபர் கோடி மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள ஐம்பத்தி நாலு மீட்டர் வான்நோக்கி உயர் ஏணி கொண்ட மூணு ஊர்திகள், ஏழு அதி உயர அழுத்த நீர்த்தாங்கி வண்டிகள், இருபது வாட்டர் பவுசர் வாகனங்கள், இருபத்தைந்து புதிய நீர்த்தேக்கி நீர்த்தாங்கி வண்டிகள், பதினாறு ஜீப்புகள் மற்றும் பேரிடர் காலங்கள் உபகரணங்களை மற்றும் ஆட்களை ஏற்றிச் செல்லும் இரண்டு ஊர்திகளை ஆகியவற்றை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
யாழினி, தற்போது தீயணைப்பு மற்றும் மீட்பு துறைக்காக வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். தற்போது என்னென்ன வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, மேலும் இந்த விழாவில் யார் யார் கலந்து கொண்டிருக்கிறார்கள், முழுமையான விவரங்கள்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளின் துறையின் பல்வேறு புதிய வாகனங்களை தற்போது கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் பயன்பாட்டிற்காக அறுபத்தி மூன்று புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஊர்திகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போதுதான் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக அறுபத்தி மூன்று புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வானோக்கி உயரும் ஏணி கொண்ட மூன்று ஊர்திகளும், ஏழு அதி உயர அழுத்த நீர் கொண்ட வண்டிகளும், இருபது வாட்டர் பவர் வாகனங்கள் மற்றும் இருபத்தி ஐந்து புதிய நீர் தூக்கி வண்டிகள் மற்றும் மாவட்ட அலுவலர் அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக பதினாறு ஜீப்புகள் மற்றும் பேரிடர் நேரங்களில் ஆட்கள் மற்றும் உபகரணங்களை ஏற்றிச் செல்லும் வகையில் இரண்டு ஊர்திகள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா, தீயணைப்புத்துறை டிஜிபி ஆபாஷ் குமார் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.